இப்போ நம்ம அப்பளம் சமோசா பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம பண்ணின மசாலாவை இந்தமாரி எவ்வளோ வருதோ அவ்வளோ இந்தமாரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். நான் அதுக்கு மொத்தம் ஒம்பது உருண்டை வந்திருக்கேன். என்னால் நான் ஒம்பது அப்பளம் இந்தமாரி மினி அப்பளம், சின்ன அப்பளம், பொரிக்கிற அப்பளம் அந்தமாரி எடுத்து வச்சுக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. இந்தமாரி டவராயில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவும் போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்கலாம். இதில் தடவிக்கிறதுக்கு இதில் தடவுறதுக்காக நான் போட்டுருக்கேன். இந்த அப்பளத்தில் தடவுறதுக்காக கன்சிஸ்டன்சி போதுமாங்கிறத இந்தமாரி நம்ம கரைச்சி பார்த்துக்கணும். மைதாவும் போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்மகிட்ட எது இருக்கோ அதை தடவிக்கலாம். ஏன்னா இது ஓரம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம போடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. இதோ இந்தமாரி போட்டுண்டாச்சு, நல்லா வச்சுட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்தமாரி ஒரு கிண்ணத்தில் ஜலம் எடுத்துக்கணும். இந்தமாரி அப்பளத்துக்கு அப்பளத்தை இதில் மொக்கணும். இந்தமாரி இந்தமாரி மொக்கிட்டு இந்தமாரி கொஞ்சம் நமுப்பாக வரணும் அப்பளம். அதுக்காக இந்தமாரி மொக்கணும். ஏன்னா மொட மொடன்னு இருக்கும் இல்லையா. ரெண்டாவது இல்லை அப்பளம் இடும்போது மாவு துவச்சி விடுவா. அதனால் இந்த காய வச்சுட்டு இந்த மாவுலாம் ஒட்டின்னு இருக்கும். இதெல்லாம் நம்ம தட்டிடணும். கொஞ்சம் நமுப்பாக வரணும் அப்பளம், அதாவது பிய்யிற ப பதத்துக்கு அந்த மாதிரி வரணும். இப்போ இது நமுப்பாக வந்துட்டு இந்தமாரி வந்தாச்சு. இதில் நான் இதுமாரி ஒரு உருண்டையை வச்சுட்டு இப்படி நீட்டாக வச்சுக்கோங்க. இந்தமாரி இப்படி நம்ம ஒட்டணும். இதில் இது ஒட்டுறதுக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்தமாரி கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம இது ஃபுல்லாக அப்பணும், தடவி விடணும். இந்தமாரி மடிச்சுட்டு இந்தமாரி ஜாயின் பண்ணிக்கணும். பிரிஞ்சு வராமல் ஜாயின் பண்ணணும். இல்லாட்டி எண்ணெயில் இதெல்லாம் போயிடும். போயிடுத்துன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து எண்ணெய் கசடாக போயிடும்.
இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணியில் நமுத்து போகிற அளவுக்கு போட்டு வச்சுருக்கோம். இதில் இந்தமாரி ஒரு உருண்டையை எடுத்துட்டு இப்படி நீட்டாக சமோசாவுக்கு ஃபில்லப் பண்ணுற மாதிரியே பண்ணிவிட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கரைச்சி வச்சதை இது ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் இது பிரிஞ்சு வராமல் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இதோ இதுமாரி ஆட் பண்ணிவிட்டு கைனாலேயும் நீங்கள் கவர் பண்ணலாம். இல்லை அழகாக வேணும் அப்படின்னா இந்தமாரி சமோசா கட்டர் இருக்குது, அதில் ஃபில்லப் பண்ணி வச்சுட்டு இந்தமாரி நல்லா இது பண்ணிருங்கோ. இந்த எண்ணெய் சூடாயின்ட்டுருக்கே, மினிமம் சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்துட்டு இப்போது இந்தமாரி பண்ணுங்கோ. இப்போ நான் அடுத்தது தண்ணிக்குள்ளே போட்டேன். தண்ணிக்குள்ளே போட்டு இதுமாரி தண்ணியில் இது வந்து நல்லா சாஃப்டாக வரணும். சாஃப்டாக வந்தால் தான் இந்த இது வந்து மடங்கும், உடஞ்சி வராமல் இருக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து ஒட்டிக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் வைக்கும்போது அது ஒட்டிக்கும். இது இப்போ நம்ம திருப்பி விடுவோம். இப்போ நம்ம தண்ணி நல்லா உறிஞ்சி விடுத்து இதில் ஊறி எடுத்து இப்போ இன்னொன்று வைக்கிறேன். இதேமாரி இந்த பாருங்கோ, இந்தமாரி இந்தமாரி வச்சுட்டு இப்போ சுற்றியும் கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு தெளிஞ்சிடும். ஒவ்வொரு தடவையும் கலக்கிக்கணும். இந்தமாரி கரைச்சி வச்சதை இதனுடைய சுற்றி நம்ம ஒட்டிக்கிறதுக்காக நல்லா திக்காக கரைச்சிக்கணும். உங்களோ திக்காக கரைச்சிக்கலாம். கொஞ்சம் மெதுவாக தான் கரைச்சிருக்கேன், திக்னஸ் இல்லாமல். இப்போ வந்து நம்ம இதை வந்து சமோசா கட்டரில் வைக்கிறோம். வச்சுட்டு இந்தமாரி நம்ம அழுத்தி அழுத்தம் கொடுக்குறோம். இப்போ நம்ம முன்னாடி போட்டது நல்லா வெந்து வந்துடுத்து. நல்லா வெந்துட்டு இதை எடுத்துடுறோம் இந்தமாரி. இப்போது இதை பாருங்க, இதை எடுத்து அப்படியே ஜென்ட்லாக அப்படி தூக்கி போடுறோம். இப்போ இந்த தண்ணிக்குள்ளே நம்ம ஊற வச்சுக்கிறோம். இந்த அடுத்து இது வெந்து வரணும். இதுலேயே இந்த மாதிரி சோமாசி பண்ணுறதா இருந்தால் கூட இதே மெத்தடில் பண்ணலாம். அது அப்பளத்தை வச்சு பண்ணினா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு நம்ம பொட்டுக்கடலை, தேங்காய், சர்க்கரை இந்த மாதிரி எல்லாம் க மிக்ஸ் பண்ணி ஒரு க கல ஒரு பொடி ஒன்று பண்ணி ஒரு மிக்சர் பண்ணி அதை இந்த அப்பளத்துக்குள்ளே வச்சு பண்ணலாம். இந்த அப்பளம் வந்து உப்பு போட்டதாக இருக்கேன்னா இது மேலே உப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே திரிப்பாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா பண்ணுங்க.
இப்போ நம்ம வந்து இது ரெடி ஆகிடுத்து எடுத்துடுறோம். இந்த ஸ்டஃபிங் போடும்போது என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனாலே நான் கொத்தமல்லி வதக்கி வதக்கும்போது போடலை. மரத்தில் கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ இதேமாரி எடுத்துட்டோம். இதுமாரி இப்போ ஊறிடுத்து, நல்லாவே ஊறிடுத்து. இப்போ மறுபடியும் இதேமாரி இதேமாரி வச்சுட்டு சிம்மிலேயே இருக்கணும். தணல் வந்து அடுப்பில் தணல் வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இதேமாரி அரிசி அப்பளத்தில் பண்ணலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். பண்ண முடியாது. அது ஏன்னா கொஞ்சம் மொடமொடன்னு இருக்கும். உளுந்துங்கிறது சாஃப்ட் நேச்சர், நொழுக்குன்னு இருக்கிற மாரி ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கிறதுனாலே இது ஒட்டின்னு விடும். இந்த வந்து இது வெளியில் வராத அளவுக்கு ஒட்டின்னு விடும். ஆனால் அது அப்படி கிடையாது, கட்டாயிடும். இந்தமாரி எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டுடணும். இப்போ அடுத்தது அடுத்ததுக்கும் இதேமாரி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதேமாரி கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சதை கலக்கிக்கிறோம். இல்லைன்னா தெளிஞ்சு தெளிஞ்சு போயிடும். ஒவ்வொரு சமோசா பண்ணும்போதும் கலக்கிண்டு ஸ்பூனால் இந்தமாரி எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா ஓரங்கள்லாம் தடவின்ட்டு கட்டரில் வைக்கணும். கையினால் பண்ணுறவாலும் பண்ணலாம். சமோசா கட்டுறது இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ல எல்லாம் விற்குது. முக்கோண ஷேப்பில் கூட விற்கிது. அந்தமாரி கூட நீங்கள் வாங்கி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இதை திருப்பி விடணும். இப்போ இதுலேருந்து நம்ம எடுக்கிறோம். இந்த பாருங்க, இப்படி எடுக்கிறோம். எடுத்துட்டு இதை எண்ணெயில் போடுறோம். கொஞ்சம் அடுப்பை தணலை கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிறோம் நம்ம. நம்மளுக்கு சமோசா செய்து இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இது பண்ணுங்க. இது எல்லா இடத்துலையும் எல்லோரும் பண்ணுறது தான், மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸ்டஃபிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் ஸ்டஃபிங் வச்சு பண்ணலாம். இதேமாரி நம்ம ஒன்று பொரிச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ நம்ம அப்பளம் சமோசா முழுசும் பொரிச்சிட்டோம். பாருங்கோ, ஒன்று ஒன்றும் எவ்வளவு சூப்பராக வந்திருக்குன்ட்டு பாருங்கோ. அந்தமாரி இதுமாரி நீங்களும் பண்ணுங்கோ. இந்தமாரி நீங்களும் பண்ணி பார்த்து உங்கள் உங்கள் ஆற்றுல எல்லாருக்கும் கொடுங்கோ, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்கோ. கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. நன்றி, வணக்கம்.